விஸ்வாசம் படப்பிடிப்பின் போது திடீரென உயிரிழந்த நடன கலைஞரின் உடல் பூனேவிலிருந்து சென்னை வந்தடைய நடிகர் அஜித் எட்டு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து உதவியது தற்போது தெரிய வந்திருக்கு. சிறுத்தை சிவா இயக்கத்தில் நடிகர் அஜித் நடித்து கொண்டிருக்கும் விஸ்வாசம் படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த படத்தில் அஜித்திற்கு ஜோடியாக நயன்தாரா நடிக்கிறாங்க. இந்த நிலையில் இந்த படத்தின் பாடல் காட்சி ஒன்றின் படப்பிடிப்பு பூனேவில் நடந்திருக்கு. கடந்த சனிக்கிழமை அன்று படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த போது அஜித்திற்கு பின்புறம் ஆடிக்கொண்டிருந்த குரூப் டான்சர்களில் சரவணன் என்பவருக்கு திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. அவரது உடல்நிலை மோசமாகவே நடிகர் அஜித் அவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுமாறு சொல்லியிருக்காரு. படப்பிடிப்பு நடந்த இடத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் மருத்துவமனை இருந்திருக்கு. இதனால் படப்பிடிப்பை நிறுத்திவிட்டு அவரை மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. ஆனால் மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே அவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்காரு. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த நடிகர் அஜித் சரவணனின் உடலை பூனேவிலிருந்து சென்னைக்கு விமானம் மூலம் எடுத்து செல்ல எட்டு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து நிதியுதவி செஞ்சிருக்காரு. சரியான நேரத்தில் அஜித் செய்த உதவியால் சரவணனின் உடல் சென்னை சைதாப்பேட்டைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. குரூப் டான்சரான சரவணனின் திடீர் மரணத்தால் அஜித் உட்பட படக்குழுவினர் எல்லாருமே சோகத்துல இருக்காங்க.